அந்த மைக் ஊழியத்துக்கு இல்லை, பாப் சாங்ஸ் பாட யங்கா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் பாப் சாங்ஸ்லாம் பாடிட்டு ஆடிட்டு இருந்தாக்கா யங்ஸ்டர்ஸ் யங் கேர்ள்ஸ் வந்து கெட்டிங் மெஸ்மரைஸ்ட்.
ஆமா, ஆமா.
யார் உங்களை அடிச்சு உதச்சி இந்த வேலைக்கு வர சொன்னது? உங்களுக்கு என்ன வேணுமோ போய் பாருங்களேன். ரெண்டு மூணு லட்சம் ரூபாய் போட்டு யாரோ மைக்கை வாங்கி கொடுத்துருங்க, அவர் பண்ற வேலை பார்க்குறீங்களா நீங்க? இப்போ
அவர் என் கூட தான் இருக்காருங்கிற ஃபெய்த் உனக்கு இருக்குன்னா நான் எவனும் தொட முடியாது. ஓ!
கம்யூனிட்டியில் இருக்கவங்க தான் இதை கரெக்ட் பண்ணணும். டிஸ்க்கு டான்ஸ் ஃப்ளோர் மாதிரி ஆக்கிடுறாங்க சர்ச்சை.
சைத்தான பார்த்திருக்கீங்களா?
ஆவிலாம் பார்த்துருக்கேன், பட் not இந்த சர்ச் சம்மந்தப்பட்ட அந்த மாதிரி கிடையாது.
okay.
ஷூட்டிங் போன இடத்துல கொஞ்சம் ஊட்டி கீட்டி போகும்போது that's a normal thing.
உஸ்ஸுன்னு சொன்னோம்னா போய் விழுந்துடுறாங்களே மேம்.
அதை தான் சொல்கிறேன், அதெல்லாம் made up.
அதெல்லாம் உண்மையா?
God's own son has no power to say shoo. அது பெரியவங்களாம் சொல்கிறாங்க, இது பிசாசின் செயல். அதாவது முடிவு, உலக முடிவு வரும்போது கள்ள போதகர்கள் வருவார்கள்னு பைபிள்லேயே கொடுத்துருக்கு.
Arrow Plus நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சமூகத்துல அதிகமா பேசப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கோவில்ல கூட நிம்மதி இல்ல, கோவிலுக்கு போனா கூட இதெல்லாம் நடக்குதா, ஐயையோ இதுக்கப்புறம் கோவில் வேணாம் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாரையும் பயத்துல தள்ளின ஒரு விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம சார்மிளா மேம் கூட நிறைய விஷயங்கள் பேச போறோம். வணக்கம் சார்மிளா மேம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கு மேம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேங்க.
Thank you so much.
Yeah
நீங்க இவ்ளோ எஃபர்ட் எடுத்து, அதுவும் முக்கியமா மதம் சார்ந்து இவ்வளவு கொடுமை நடக்கிற நேரத்துல நீங்க பேசணும்னு வந்ததுக்கு we are so happy ma'am. Thanks for coming.
yeah sure.
Ma'am, இப்ப ரீசெண்டா வந்து ஒரு தெரிஞ்ச ஒரு தோழினே சொல்லலாம். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இண்டஸ்ட்ரியில நல்ல ஒரு ஃபேம்ல இருக்கிறவங்க, அவங்க வந்து சினி இண்டஸ்ட்ரியில டிசைனராகவும் இருக்காங்க.
ஓகே
அவங்க என்ன பண்றாங்கன்னா, எனக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி கீர்த்தி ஒரு போட்டோ அனுப்பியிருக்கேன் பாருன்னு சொல்றாங்க. போட்டோவை எடுத்து பார்த்தா ஒரு ஃபாதரியார் வந்து மைக் வச்சுட்டு இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ. அவர் எங்கன்னா மலேசியால போயிட்டு ஊழியம் பண்றாரு.
okay ஓகே
அவர் கையில இருக்கிற மைக்கு ரெண்டு லட்சம் ரூபாவாம்.
ஓகே ஆ
ஓகே, அது எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா, தன்னுடைய பாவங்கள்லாம் கழியும், அவருக்கு உதவி செய்யறது, அவருக்கு வந்து இந்த என்னது நம்மளுடைய மதத்தை பரப்புறதுக்கு அவங்களுக்கு வந்து கடவுள் நிறைய அருள் கொடுப்பாரு, தன்னுடைய பாவங்கள்லாம் கழியும் அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்துட்டாங்க.
ம் <laughs> ஆ
இதை வாங்கி கொடுத்து கொஞ்ச நாள்ல அவர் மேல வந்து ஒரு பாலியல் கேஸ் வந்து போடுறாங்க.
ஆமா.
அப்பவும் நான் கேக்குறேன், அப்பவும் அவங்க சொன்னா அவருடைய கெட்ட நேரம் அவர்.
<laughs> ஓகே. இல்ல அந்த மைக் ஊழியத்துக்கு இல்ல, பாப் சாங்ஸ் பாட ஆடிபிளா.
ம்.
ஏன்னா இப்போ வந்து அந்த மாதிரி எல்லா பாஸ்டர்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. யங்கா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் பாப் சாங்ஸ்லாம் பாடிட்டு ஆடிட்டு இருந்தாக்கா யங்ஸ்டர்ஸ் யங் கேர்ள்ஸ் வந்து கெட்டிங் மெஸ்மரைஸ்ட் டுவர்ட்ஸ் தெம்.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்படி தானே இவங்களால இழுக்க முடியும். நான் கேட்குற ஒரே ஒரு விஷயம், இந்த ரெண்டு கம்யூனிட்டிக்கிட்டையும் கேட்குறேன், யார் உங்களை அடிச்சு உதச்சி இந்த வேலைக்கு வர சொன்னது?
புரியுது.
உங்களுக்கு என்ன வேணுமோ போய் பாருங்களேன். இவங்க ஏன் வந்து கம்பல்சரி அந்த மாதிரி சாமியார் ஆறாங்க? எதுக்கு வந்து டெம்பிளுக்கு போய் ஊழியம் செய்கிறாங்க? எதுக்கு இதெல்லாம் செய்கிறாங்க?
ம்.
ஏன் இவங்க வந்து அவங்க நினைச்ச மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகிறது தானே?
இவர் வந்து பாப் சிங்கர் ஆகணும்னா பாப் சிங்கர் ஆங்கப்பா, நல்ல மியூசிக் ஆல்பம் இறக்குங்க. அங்கே அவங்க டான்ஸ் ஆடணும், நீங்கள் போங்க, ஜாலியாக ஸ்டேஜ் ப்ரோக்ராம் பண்ணுங்க, சூப்பராக டான்ஸ் ஆடுங்க, எல்லாரும் கை தட்டுவாங்க, அங்கே கூட உங்களுக்கு கலெக்ஷன் நடக்கும். அதுக்கு நீங்கள் கோயில் உண்டியல்ல ஏன் கலெக்ஷன்?
மேம், ஆக்சுவலி அதோட அஜெண்டா என்னன்னா, எங்க வந்து எல்லாரையும் உள்ள இழுக்க முடியும்னா இந்த மாதிரி பாட்டை போட்டு டான்ஸ் ஆட வச்சு அதெல்லாம் பண்ணா உள்ள இழுத்துடலாம்.
ம் அதான்
இதெல்லாம் ஒரு அரசியல் மேம், பணம் சம்பாதிக்கிற ஒரு அரசியல்.
நீங்கள் இப்போ மைக்கு ரெண்டு லட்ச ரூபாய் மைக்குன்னு கேட்குறீங்க. அந்த மாதிரி யாரோ ஒருத்தருக்கு ரெண்டு மூணு லட்ச ரூபாய் போட்டு யாரோ மைக்கை வாங்கி கொடுத்துருங்க, அவர் பண்ணுற வேலை பார்க்குறீங்களா நீங்கள் இப்போ?
ஆமா, பார்க்கலாமே தாராளமா.
ம்
கிறிஸ்துவ வாழ்க்கையில் நடந்து போவதுக்கு தேவ பிரசனம் தேவை கிடையாது, ஃபெய்த் தான் இம்பார்ட்டன்ட். கைய தட்டு. பிரசனம் இருந்தாலும் இல்லாட்டினாலும் அவர் என் கூட தான் இருக்காரு என்கிற ஃபெய்த் உனக்கு இருக்குன்னா நான் எவனும் தொட முடியாது. ஒன் டூ த்ரீ ஃபோர் போடுறா போடு. Woo! Woo! Yeah. ஓ ஓ ஓ ஓ.
பார்த்தீங்களா அந்த மைக்கில் என்ன நல்ல வார்த்தை பேசுகிறாரு?
மேம், இவங்களுக்கெல்லாம் காப்பி ரைட்ஸ் இல்ல ஸ்ட்ரைக் போடுறது அதெல்லாம் எதுவுமே நடக்காதா?
என்ன கம்யூனிட்டியில் இருக்கவங்க தான் இதை கரெக்ட் பண்ணணும். இப்போது எல்டர்லி ஜென்ரேஷன் என்ன சொல்லுவாங்க, பக்தியாக போகணும், ஜபிக்கணும், சர்ச்சில் கடவுள் நமக்குள்ளே வந்து பேசணும், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க.
ம்
இவங்க போகிறதே இது வந்து ஒரு டிஸ்க்கு டான்ஸ் ஃப்ளோர் மாதிரி ஆக்கிடுறாங்க சர்ச்சை. அது ரொம்ப கேவலமாக இருக்கு.
மேம், நீங்க காமிச்ச வீடியோவை பாத்தீங்கன்னா அவரே ஏதோ ட்ரக்ஸ் எடுத்துட்டு பேசுற மாதிரி தான் இருக்கு.
ஆ
ஏன்னா அவர் தெளிவாவே இல்ல.
அது இன்னும் வெளியே வரல, அது இனிமேல் இன்னும் ஒன்று ஒன்றா வெளியே வரும்.
ம்
இப்போ மாட்டினது ஜெபராஜ் சார், இது இப்போ அடுத்தவர் இவர் தான் என் லைனில் நிற்கிறார், லிஸ்ட்ல இருக்காரு.
உங்க லிஸ்ட்ல.
இதே மாதிரி ரோவா நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே. ம் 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 சோ
இது ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம தலையில கையை வச்சு இப்படியே ஆட்டுறது, உடனே இவங்க அப்படியே போய் விடுறது.
ஆ மேம், உண்மையாவே சைத்தானை பாத்திருக்கீங்களா நீங்க?
எதுங்க?
சைத்தானை பாத்திருக்கீங்களா?
நான் ஆவிலாம் பார்த்துருக்கேன், பட் not இந்த சர்ச் சம்மந்தப்பட்ட அந்த மாதிரி கிடையாது.
okay
ஷூட்டிங் போன இடத்துல கொஞ்சம் ஊட்டி கீட்டி போகும்போது that's a normal thing. So அது பார்த்துருக்கிறத பற்றி இது கிடையாது.
ஓகே.
இதில் வந்து இவங்க வந்து இந்த தலையில கையை வைக்கும் போது இந்த இடத்துல ப்ரெஸ் கொடுக்குறாங்க, கிவிங் அ ப்ரெஸ்.
ஆ
இப்போ நீங்கள் அப்படி இப்படி குனிந்து நிற்கும்போது இப்படி கொடுத்தா என்ன பண்ணுவீங்க?
பின்னாடி போவோம்.
Automatically go and fall down. So that is not from thing. அதே பேய் வந்தது சில பேர் ஆடிட்டு இருக்காங்க பாருங்க, அங்கே வந்து சம்டைம்ஸ் ஹீல் ஆறுது உண்டு.
ஓகே.
ஒரிஜினலாக சாமியாராக இருந்தா.
ஓ
இவங்க வந்து சும்மா கை கேட்கலையா, கால் கேட்கலையா, கால் இது மாதிரி கேட்டுட்டு அதுக்கெல்லாம் வந்து கையை வச்சு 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 தள்ளி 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 விடுறாங்க.
மேம், நான் இன்னொன்னும் கேட்குறேன். ஏன்னா நீங்க நிறைய சர்ச்சுக்கெல்லாம் போயிருப்பீங்க. நான் உஸ்ஸுன்னு சொன்னோன்னா போய் விழுந்துடுறாங்களே மேம், அதெல்லாம் உண்மையா?
அதுதான் சொல்கிறேன். அந்த அது வந்து அதெல்லாம் made up, it's all made up.
ம்
இப்படி சொல்லி போய் விழுற மாதிரி அவருக்கு அந்த அளவுக்கு சக்தி இருந்துச்சுனாக்கா நிச்சயமா வந்து அந்த அளவுக்கு கடவுளுக்கு ஈக்குவல் சக்தி கடவுள் கொடுக்க மாட்டாரு.
இல்ல, நிறைய ட்ரோல் பண்ணும்போது நாங்களும் சிரிச்சிருக்கோம். பட் இருந்தாலும் பர்சனலா கேட்கும்போது இந்த மாதிரி இருக்கு.
நீங்க சொன்னீங்க அந்த அந்த மாதிரி வச்சுக்க போனா நாங்கள் அந்தோனியாரை கும்பிடுறோம், அந்தோனியாருக்கு சர்ச் இருக்கு, செயின்ட் பெர்னடிக்ட்டுக்கு சர்ச் இருக்கு, எல்லாத்துக்குமே சர்ச் இருக்கு.
ம்
பட் எதுலேயுமே இப்படி காமிச்சு போய் விழுற மாதிரிலாம் எங்கேயுமே பார்த்ததில்ல. ஜீசஸ் ஆஃப் நாசரத் சினிமா பார்த்துருக்கீங்களா நீங்க?
ம் ம்
அதில் அந்த மாதிரி ஜீசஸ் கிரைஸ்டே அப்படி பண்ணி அது யாரா போய் விழுந்திருக்காங்களா? இல்லை, அது நடக்கிறது சான்ஸே கிடையாது.
ட்ரூ.
See, even God's own son has no power to say shoo.
ம். அப்புறம் எப்படி எதனால மேம் இதெல்லாம் நடக்குது?
எல்லாம் மேல தலையே
என்ன ரீசன் நினைக்கிறீங்க?
நம்புறாங்க, நடக்குது.
எல்லாமே காசு தானா?
காசு தான், காசு தான் நம்புறாங்களே, இந்த மாதிரி கூட்டங்களுக்கு போறாங்களே.
காசுக்காகவா? ம்.
இப்போ ஒரு நாள் எல்லாமே அந்த கூட்டத்துக்கு போக நிறுத்திட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க காசுக்கு?
உண்மைதான் மேம். ஸோ
உண்மையிலேயே ஊழியம் செய்யணும்னு நினைக்கிறவங்க அந்த சபை சைலன்ஸ். நாங்களாம் சின்ன வயசுல இருக்கும் போது கொஞ்சம் வே வேன் குழந்தைங்க கட்டினாக்கா கூட, நானும் கூட குட்டி வயசுல இருக்கும்போது அப்பா தூக்கிட்டு வெளில வந்துருவார்.
ம், ம், ம்.
அந்த சின்ன குழந்தை கத்துற சத்தம் கூட யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாதுன்னு.
இருக்கக்கூடாது.
அப்போதான் பிரார்த்தனைகளை சைலண்ட்டாக செய்யறதா கிறிஸ்துவ கம்யூனிட்டி.
ம்.
இன்ஃபேக்ட் எல்லாத்த விட ரொம்ப சைலண்டாக இருக்கிறது முஸ்லீம் அண்ட் கிறிஸ்டியன். நீங்கள் பார்த்தீங்கன்னா they want that silence.
Exactly.
அங்கே அந்த பாடல்கள் கூட அந்த பக்கம் ரொம்ப மெதுவாக இழுத்து இழுத்து பாடுவாங்க.
Yeah yeah true.
இப்போ வந்து it is become ஆ வா வா அந்த ஆக்ரோஷமாக ஆ ம் அது பெரியவங்களாம் சொல்கிறாங்க, இந்த பிசாசின் செயல்.
ஓகே.
ஆ பிசாசு ஒரு இது, அதாவது கடவுள் வந்து உலகத்தை அழிக்க போகிற காலத்தில், அதாவது முடிவு, உலக முடிவு வரும்போது கள்ள போதகர்கள் வருவார்கள்னு பைபிள்லேயே கொடுத்துருக்கு.
பைபிள்லே கொடுத்துருக்கு.
ரெவலேஷன் ஆக்டில் அது கொடுத்துருக்கு.
ம், ம், ம்.
மட்டும் இல்லை, பைபிளில் கொடுத்த இன்னொரு விஷயம், do not covet your neighbour's wife, இன்னொருத்த பொண்டாட்டியை பார்க்காத.
ம்.
அதை செய்கிறாங்க இல்லை சாமியார். டூ not commit அடல்ட்ரின்றாங்க, அதையும் செய்கிறாங்க எல்லா சாமியாருங்க.
செய்றாங்க, செய்றாங்க.
ஸோ இப்போது நான் தான் பூசாரி மாதிரி ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டேன் போல இருக்கு, ஓகேங்களா?
புரியுது.
அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்குலாம் அந்த காலத்தில் எங்கள் சாமியாருங்க சொல்லி கொடுத்து எங்களை வளர்த்தனால இது எங்களால் பேச முடியுது.
பேச முடியுது.
இவங்க இதை அறகுறையாக பார்த்தாங்களோ இல்லை பார்க்காமலே சும்மா என்ன வேணால் செய்யலாம்னு நினச்சி வந்தாங்களோ தெரியல. போதிக்கிற இவங்களே தப்பான போதனைகளை செஞ்சால் வர யங்ஸ்டர்ஸ் என்ன ஆவாங்க, நாளைய ஜென்ரேஷன் என்ன ஆகும்?
உண்மைதான் மேம்.
எங்களை வளர்த்தது அம்மா அப்பாலாம்.
ஆக்சுவலி நீங்க ரொம்ப அழகா ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க. இந்த மதத்துல வந்து எவ்வளவு பிரச்சனை இருக்கு அப்படின்னா, அது இந்துவா இருக்கட்டும், கிறிஸ்டினா இருக்கட்டும், முஸ்லிம்ஸா இருக்கட்டும், எண்ட் ஆஃப் the டே வந்து பாத்தீங்கன்னா கடவுளை நம்புங்க, யூனிவர்ஸை நம்புங்க.
ம்
தயவு செஞ்சு அந்த சாமியார்களை, மனுஷங்களை நம்பிடாதீங்க.
மனுஷனை சாமியார்களை நம்பாதீங்க. இப்போ பாருங்க, எங்க மதத்துக்குள்ளேயே எவ்வளோ பெரிய சண்டை. எங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்குமே சண்டை.
ம்.
ஏன்னா ஆர்சி சாமியாருங்க இப்படி சொல்லிட்டாங்க, சிஎஸ்ஐ வந்து இது கிடையாது, கன்ஃபெஷன் இல்லை, டைரெக்டாகவே கடவுள்கிட்ட வேண்டுவாங்க.
ம், ம். ம். ம்.
ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்கள் இதுலேயே பல divisions, C S I, Protestant, Latin Christian, Jew, அந்த மாதிரி நிறைய இருக்காங்க.
ம்.
இவங்கக்குள்ளேயே பிச்சுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இது உண்டு பண்ணுது.
கண்டிப்பா மேம். இதுக்காகவே ஒரு எபிசோட்ஸ் நம்ம எடுத்து நிறைய அந்த சொன்னீங்க இல்லையா, சப் ரிலீஜியஸ் நிறைய இருக்கு இல்லையா.
ம்
இப்ப ரிலீஜியஸ்னா கிறிஸ்டின்னு தெரியும், கிறிஸ்டின்ஸ்ல இவ்வளோ வெரைட்டி ஆஃப் டிஃபரன்ஸ் ஆஃப் இது இருக்கு அப்படிங்கும் பொழுது அதை பத்தி கண்டிப்பா நம்ம சேனல்ல ஒரு நாள் பேச போறோம்.
அது அது மட்டும் இல்லைங்க, அந்த கம்யூனியன் ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை கடவுள் உடல் அப்படின்னு கொடுக்குறாங்க.
ஆஹா. ம்.
அதே மாதிரி ஒயினை தான் வச்சு அதில் தொட்டு கொடுப்பாங்க அது ஆகாரத்தை.
ம். ஆமா.
அது சில சர்ச்சஸ்லாம் செய்கிறாங்க.
ம்.
முக்கால்வாசி ஒயின் எங்கே போகுதுன்னு நினைக்கிறீங்க? சாமியாருங்க,
சாமியார் வயித்துக்குள்ள. கரெக்ட். சூப்பர்.
ஓகேங்களா? ஸோ ரிலீஜனை ரிலீஜனாக பாருங்க. அதை மிஸ்யூட்டிலைஸ் பண்ணி சம்பாதிக்கிறது, தவறான விஷயங்களை உணர்த்துறது அவங்க செய்யாமல் இருக்க மாட்டாங்க.
ம்.
பப்ளிக் தான் புரிஞ்சுக்கும்.
சூப்பர் மேம், ரொம்ப அழகா பேசுனீங்க. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட Arrow Plus சேனல்ல Charmila மேம் நிறைய சமூகத்துக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்களை நிறைய வாட்டி நம்ம கூட பகிர்ந்திருக்காங்க. அதுல இன்னைக்கு முக்கியமா சொன்னது, சமூகத்துல ரிலீஜியஸை வச்சு, அதாவது மதத்தை வச்சு எந்த பெயராலும் யாரும் ஏமாறாதீங்க. முக்கியமான விஷயம், கடவுளை நம்புங்க, யூனிவர்ஸை நம்புங்க. தயவு செஞ்சு மனிதர்களை சாமியார்னு சொல்றவங்களை நம்பாதீங்க. ஸோ இவ்வளவு நேரம் எங்களுக்கு டைம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ma'am. Thank you so much.
Thank you.